ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே என்ன மீனெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நண்டு வாங்கியிருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கியிருக்கேன். அந்த வீக் ஃபுல்லாக வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கின ஐட்டம்ஸு. இது எதுவுமே பார்த்திங்கன்னா சீக்கிரம் வீணாக போகாது. ஐஸ் வச்சு விற்கிறாங்க. ஐஸ் மீன்லாம் தான் பார்த்திங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா அது நம்ம ரெண்டு நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்டோர் பண்ணோம்னா கண்டிப்பாக ஸ்மெல் வரும். இது வந்து வலை நண்டு, வலை மீன் தான் நம்ம வாங்கியிருக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். ரொம்ப நாள்னால் ஒரு ஒரு வாரம் வச்சு நம்ம சாப்பிட்லாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சு அதை ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். குட்டி குட்டி மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கிடச்சிச்சு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு, இருந்தாலுமே பரவாயில்ல. அந்த நண்டு பார்த்திங்கன்னா இரநூறுபாய்க்கு, இந்த மீனெல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூறுபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. செப்பரேட் செப்பரேட்டாக கூறு கூறாக இருந்துச்சு. நம்மளுக்கு எந்த மீனெல்லாம் நம்மளுக்கு பிடிக்குதோ அதுமாரி வாங்கிக்கலாம். இந்தமாரி பெரிய மீன் வாங்குறதோட சின்ன மீன் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கிறப்ப ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் என் வீடியோ பார்த்திங்கனாலே தெரியும், நான் மோஸ்ட்லி இந்த டைப் ஆஃப் மீன் தான் வாங்குவேன். யூஸ்வலாக எனக்கு இந்தமாரி மீன்லாம் தான் பிடிக்கும். ஸோ அதனால் கானாங்கத்தை, பழப்பொடி, காரப்பொடி, குட்டி குட்டி மீன் இந்தமாரி தான் வாங்குவேன். நான் வஞ்சிரம் அந்த மாரிலாம் பெரிய மீன்லாம் வாங்க மாட்டேன். அதெல்லாம் குழம்பு வைக்கிறத விட இந்தமாரி சீலா மீன்லாம் குட்டி மீன்லாம் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் இந்த காரப்பொடிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதுமாரி தான் நான் வாங்குவேன் எப்பொழுதும். அதனால் குழம்புமே நல்லாயிருக்கும், வறுத்தாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன மீன் வறுக்கிறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா முந்நூறுவாய்க்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கூறு பார்க்கவும் அதுவும் ஆசையாக இருந்துச்சு. சரி, நான் அதையும் வாங்கியாச்சு. இனி கொஞ்சம் எக்ஸஸாகவே வாங்கியிருக்கேன். இதை வந்து நம்ம லீவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்ச நாள் வரும். இதில் பார்த்திங்கன்னா நாக்கு மீன்லாம் இருந்துச்சு. நாக்கு மீன் ரொம்பவும் சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. வறுத்தாலும் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். பட் குழம்புல பார்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இவ்வளோ மீன் வாங்கியாச்சு. இதெல்லாம் ஆஞ்சோம்னா ரொம்ப இந்த அளவுக்கு இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எல்லாமே வலை மீன் தான். ஸோ இதை நம்ம க்ளீன் பண்ணுற வேலை தான். நான் எப்பொழுதுமே கடையில் க்ளீன் பண்ண மாட்டேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் பண்ணுறது. ஏன்னா அவங்க வந்து லைட்டாக கட் பண்ணிவிட்டு துண்டு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேய்க்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். நான் தேய்ச்சிட்டு தான் கல்லில் வந்து தேய்ச்சிட்டு இந்த சுண்ணாம்பெல்லாம் போனோடனே குழம்பு வைப்பேன். ஏன்னா அது இந்த மீனோட ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுமாரி தேய்ச்சிட்டு வைக்கிறப்ப உரசிட்டு செய்கிறதுன்னு சொல்கிறது. ஸோ அதனால் நான் எப்பொழுதுமே கடையில் வெட்டினா அது துண்டு போட்டுறாங்களா, அதை நம்ம தேய்க்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரே தடியாக வீட்டிலே வந்து ஒரு சிசரை வச்சு சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சளும் உப்பு திரும்பவும் போட்டு ஸ்டோர் பண்ணோம்னா நல்லாயிருக்கும், அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் சரி, இறாலுமே நல்லா பெரிய இறாலாக இருந்துச்சு. ஸோ இந்த இறால் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஒர்த்தா என்னன்னு எனக்கு தெரில. அவங்க கிலோ கணக்கெல்லாம் கொடுக்கல, சும்மா இரநூறுவாய்க்கு தாங்கன்னு சொன்னோம், அப்படியே கூறு வச்சு கொடுத்தாங்க. நல்லா பெரிய இறாலாக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஓகே, இது வளர்ப்பு இறால் கிடையாது, கடல் இறால், அதனால் வாங்குவோம் அப்படின்னு. அந்த வெள்ளை இறால்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வளர்க்குறாங்க, அது வந்து அந்தளவுக்கு நல்லதில்லை அப்படின்ட்டு அது வாங்குறதில்ல. ஸோ இது கொஞ்சம் நல்லா.